வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த யூனிவர்ஸில் உங்களோட பவர் இருக்குது. இந்த பவர் என்னென்னா, ஒன்று உங்களுக்கு எவ்வளோ இன்டென்ஸாக ஒன்று வேணுங்கிறது உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு ரொம்ப இன்டென்சிவாக டிசையர் இருந்து நீங்கள் ஜெயிக்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா அந்த ஃபீல்டில் நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் ஜெயிக்கலைன்னா அதோட காரணம் வந்து உங்களை இன்டென்சிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். அதே மாதிரி சக்ஸஸ்ங்கிறது ஒரு எண்ட் பாயிண்ட் கிடையாது. சக்ஸஸ்ங்கிறது ஒரு ரோடு. இந்த சக்ஸஸ்ங்கிறது ஒரு ரோடு பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த ரோடு முடிஞ்சிருச்சு, நான் ஒரு ஃபைனல் டெஸ்டினேஷன் வந்தேன், முடிஞ்சு போயிடுச்சுன்னு கிடையாது. இது சக்ஸஸ் பார்த்துனா என்னன்னா, அந்த இன்டென்ஸ் டிசையரோட எவ்ரி டே நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. Day in and day out அதை ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஒர்க்கை இங்கே நிறுத்திட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தோற்றுருவீங்க. அதே மாதிரி நீங்கள் every day towards your goal நடந்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்களை தேடி வரும். நீங்கள் நினச்சதெல்லாம் உங்களுக்கு நினைக்கும். சம்டைம்ஸ் சில ஃபீல்டில் உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கலாம், சில ஃபீல்டில் அட்வான்டேஜ் இல்லாமல் இருக்கலாம். சம்டைம்ஸ் ஒரு ஃபீல்டை விட்டு இன்னொரு ஃபீல்டுக்கு நீங்கள் பிவட் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம். இதை பற்றி நான் நினச்சும்போது எனக்கு வந்து ரெண்டு கதை ஞாபகம் வந்தது. முதல்ல நான் சொல்ல வந்தது இந்த ஜேகே ரவுலிங் அப்படிங்கிறவங்களோட கதை. இந்த ஜேகே ரவுலிங்கிறவங்களோட லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான லைஃப். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் வந்துடும். அதனால் அவங்க அம்மா சீக்கிரமாக செத்துருவாங்க. இவன் காலேஜ் படிச்சால் ஜஸ்ட்டு காலேஜ் முடிக்கிறச்சா செத்துருவாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து பெரிய காலேஜில் சீட்டு கிடைக்காட்டாலும் யூனிவர்சிட்டி ஆஃப் எக்ஸ்டருங்கிற இடத்துல இந்த அம்மா இங்கிலீஷ் ரைட்டிங் படிப்பாங்க. படிச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு இவர் மேலேயும் இவங்க சிஸ்டர் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் போயிடும். இந்த அம்மா இங்கிலீஷ் சொல்லித்தரேன்னு போர்ச்சுகலுக்கு போயிட்டாங்க. போர்ச்சுகலில் உட்காந்துக்கிட்டு இந்த அம்மா வந்து அங்கே யாரையோ மீட் பண்ணி ஒருத்தனை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிடுவாங்க. அந்த மேரேஜ் ஃபெயிலியரில் ஆகிடும். அவன் ரொம்ப ஃபிசிக்கலி அப்யூசிவாக இருப்பான். அவன் வந்து பணத்தை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி வீட்டை விட்டு அடித்து ஒரு டொமஸ்டிக் அப்யூஸில் தான் கேஸ் முடிஞ்சு இந்த அம்மா திரும்பி இங்கிலாந்துக்கு வருவாங்க. சரியாக வேலையும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. ஒரு சின்ன குழந்தை இருக்கும். சைல்டு சப்போர்ட் அப்படிம்பாங்க. கவர்மெண்ட்டு வந்து அங்கெல்லாம் இது மாதிரி சிங்கிள் மதருக்கெலாம் சப்போர்ட் கொடுப்பாங்க. அது மாதிரி இருந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் இருப்பாங்க. அங்கே எங்கேயோ கஷ்டப்பட்டு ஒரு செகண்ட் ஹேண்ட் பிரிண்டரை வாங்கி, டைப்ரைட்டரை வாங்கி உட்காந்து டைப் அடித்து டைப் அடித்து டைப் அடித்து பல தடவை ரிவைஸ் பண்ணி ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு டிராஃப்ட்டு கதை யாரும் எழுதினதே இல்லை, சில்ட்ரன்ஸ் புக்கு. அது யாருமே கை வைக்க மாட்டாங்க. ஒரு இருபதோ முப்பதோ பப்ளிஷர்கிட்ட போகும். அந்த பப்ளிஷர்லாம் அதை ரிஜெக்ட் பண்ணிடுவான். அந்த பப்ளிஷர்லாம் அதை ரிஜெக்ட் பண்ண அப்புறம் அந்த கேஸு கடைசியாக ஒருத்தர் வந்து இதை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன அட்வான்ஸ் தான் கொடுப்பார். இது ஒரு படமாகவே எடுத்திருக்காங்க. அவங்க சிஸ்டர் தான் அந்த ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த வீட்டில் பார்த்து இந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு அப்பப்போ அவங்க வீட்டில் தான் இருந்து ஃபோன்லாம் வரும். கடைசியில் ஒரு ஆயிரம் காப்பி அந்த கம்பெனி புக்கை பிரிண்ட் அடிக்கும். அதுக்கப்புறம் கம்பெனி அந்த புக்கு பெரிய ஹிட் ஆகிடும். ரியலி இந்த புக்கு அமெரிக்காவில் பப்ளிஷ் ஆச்சுதான் இந்த அம்மா பெரிய காசு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஏழு புஸ்தகம் எழுதி முடிச்சிருவாங்க. அந்த ஏழுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பல மொழியில் பல லட்சங்கள் காப்பி விற்றுருக்கு. ஒரு ஆத்தரால் புஸ்தகம் எழுதியே அதை சினிமாவுக்கு ரைட்ஸ் கொடுத்தே பில்லியன் டாலர் சம்பாதிக்க முடியுங்கிறதுக்கு ஜேகே ரவுலிங் தான் ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் ஸ்காட்லாண்டில் இன்னொரு டாக்டரை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு லைஃப் ஓடும். பட் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க என்றைக்குமே கிவ் அப் பண்ணல. ஒரு இன்டென்ஸ் டிசையர் நம்மளுக்கு வரும் அப்படின்னு ஒரு டிசையர் டெய்லி விடாமுயற்சி எவ்வளவோ பேருக்கு இந்த மேனுஸ்கிரிப்டை அமுச்சு வாங்கி அமுச்சு வாங்கி போட்டு இவங்க கஷ்டப்பட்டு தவிச்சு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு எப்படியோ இதை பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணி முடித்து அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த புக்கு ஒரு பெரிய ஹிட் ஆகுது. இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் இந்த ஏழு சாப்டர் முடிச்ச அப்புறம் நம்மளால் நிஜமாவே பண்ண முடியுமா, இல்லை இது லக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, வேறு பேரில் ஒரு அடல்ட் புக்கு எழுதுகிறாங்க. அந்த அடல்ட் புக்கு லான்ச் ஆகுது, ஒரு மாதிரி மீடியம் சக்ஸஸ் ஆகுது. இது எதுக்காக இந்த மேடம் இதை பண்ணுறாங்கன்னா, ஜேகே ரவுலிங்னு பேர் தெரிஞ்சோடனே அந்த புக்கு சூப்பர் ஹிட் ஆகிடும்னு உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஹிட் ஆகட்டாலும் பரவாயில்ல, என்னோடய ரைட்டிங் ஸ்கில்லை எப்படி ஜட்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த புக்கு எழுதுகிறாங்க. அந்த புக்கும் ஹிட் ஆகுது, பேரில் எழுதுகிறாங்க, புக்கு பெரிய ஹிட் ஆகுது. அப்புறம் கண்டுபிடிச்சிடுறாங்க மக்கள், இவங்க தான் அந்த புக்கு எழுதியிருக்காங்கன்னு.
இன்றைக்கி ஆத்தர் அவங்கள மாதிரி சக்ஸஸ் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இதில் வந்து பல ஆக்சிடென்ட்ஸ் நடந்து அவங்களுக்கு கடைசியில் அந்த புக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும். நீங்களே தேடி எடுத்து அந்த படத்தை நிச்சயமாக பார்க்கணும், அப்போ உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மைக்கேல் ஃபெல்ப்ஸ்னு ஒரு பெரிய ஸ்விம்மர், பெரிய ஸ்விம்மர்னால் பெரிய ஸ்விம்மர் அவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரே நாளில் ஒரு பெரிய சக்ஸஸ்லாம் இல்லை, அவர் பல கோல்டு மெடல் அடிச்சு, இயன் த்ராப்புக்கு மேலே பெரிய கோல்டு மெடல் அடிச்சு one of the greatest swimmers of all time ஆயிட்டார். அவருக்கு இனிஷியலி கொஞ்சம் அட்வான்டேஜஸ்லாம் இருந்தாலும் அவருக்கு வந்து ப்ராக்டிஸுங்கிறது டெய்லி பார்த்து அதை வீடியோ எடுத்து அவர் கோச் அவரை ரெகுலராக கோச் பண்ணி டெய்லி எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி கடைசியில் அவர் பெரிய லெவலாக ஆகிறார். அந்த கோச் அவருக்கு சொல்லி கொடுப்பாரு. அவரை வந்து முன்னாடியே ஒரு மென்டல் விஷுவலைசேஷன் பண்ணி ஒரு கேசட் மாதிரி வச்சிருப்பார். இந்த கோச் சொல்லுவார், இந்த கேசட் எடுத்து இந்த கேசட்டை போடு, அப்படி ஓடு, அந்த இடத்துல இந்த டேப்பில் இந்த கேசட்டை போடுங்க. ஒரு ரெண்டு ஒலிம்பிக் மெடலில் ஏழு எட்டு ஒலிம்பிக் மெடல் கோல்டில் ஸ்விம்மிங்கில் சேர்ச்சிருக்காரு. இது எதுக்கு காட்டுறேன்னா, சக்ஸஸுங்கிறது ஓவர் நைட் ஒரே நாளில் லாட்ரியில் வரவே வராது. எப்படி வரும்னா, மெட்டிகுலஸாக டெய்லி ரிலண்ட்லெஸ்ஸாக நீங்கள் ஒர்க் பண்ணாதான் வரும். இதுதான் இந்த ஒரு நடுவில் ஒரு வாணிக்கு சொல்லியிருந்தேன், வாழ்க்கையில் நீங்கள் ஷார்ட்கட்டே எடுக்க முடியாது. வாழ்க்கையில் நீங்கள் ஷார்ட்கட் எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் காணாமல் போயிடுவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு இன்டென்ஸ் டிசையர் வேணும் லைஃப்பில், நம்ம எப்படி ஜெயிக்கிறோம்னு. எப்படியும் ஜெயிப்போம்னா யூனிவர்ஸ் உங்களை ஹெல்ப் பண்ணும். அடுத்தது ரிலண்ட்லெஸ்ஸாக டெய்லி நீங்கள் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். தினம் உங்களை உங்களை கிரைண்டிங் பண்ணணும். கிரைண்ட்னா இந்த நேரத்தில் இந்த ஆள் இதுதான் செய்வான் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அந்த லெவலில் இன்டென்சிட்டியோட நீங்கள் ஒர்க் பண்ணணும். அந்த இன்டென்சிட்டி இருந்தால் தான் நீங்கள் லைஃப்பில் ஜெயிக்க முடியும். அந்த இன்டென்சிட்டி இல்லைன்னு வைங்க, நீங்கள் காணாமல் போயிடுவீங்க, வாழ்க்கையில் தோற்றுருவீங்க. அதனால் இந்த வாழ்க்கையில் ஜெயித்தவங்க எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெருசாக ஜெயித்தவங்க தான் இருப்பாங்க. அவனுக்கு இன்டென்ஸ் டிசையர் இருந்திருக்கும், கன்சிஸ்டன்ட் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பான். இதுதான் வாழ்க்கையில் ஜெயிக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.